ஆனால் 100 கேவிங்கிறது ஒரு 120 கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌரியமாக இருக்கும். அதனால ஈபிக்கு எந்த லாஸும் இல்லை. மாப்பிள்ளைக்கு தெரியும், மாப்பிள்ளைக்கு தெரியும், மாப்பிள்ளைக்கு தெரியும். சாரி சாரி, அது வாய் வந்துருச்சு, பேசி பேசி வாய் வந்துருச்சு. Sorry sorry.
மாண்புமிகு உறுப்பினர் கருப்பண்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் நிறுவனங்களில் சோலார் பேனல் நிறைய போடுறாங்க. அதில் வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி 100 கேவி இருந்தால் 100 கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் அவையில் பத்துறதில்லை. ஆனால் 100 கேவிங்கிறது ஒரு 120 கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌரியமாக இருக்கும். அதனால் ஈபிக்கு எந்த லாஸும் இல்லை. மாப்பிள்ளைக்கு தெரியும். அதனால் நான் சாரி சாரி, அது வாய் வந்துருச்சு, பேசி பேசி வாய் வந்துருச்சு. Sorry sorry. அதனால் தெரியும் அவங்களுக்கு. அதனால் அந்த 100ங்கிறது 110 120 கேள்வி கொடுத்தானா சௌரியமாக இருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ஹெச்டி லைனில் வந்து அந்த சோலார் பேனல், ஒரே ஒரு நிமிஷம்
போதும். அமைச்சர் பதில் சொல்லட்டு. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இல்லை ஒரே ஒன்றே ஒரே சோலார் பேனல் ஹெச்டி லைனில் சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குன்றாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்படணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் சோலார் பேனல் அமைப்பது குறித்தும் தனியாருடைய அந்த இணைப்புகள் குறித்தும் மாண்புமிகு உறுப்பினர்கள் இங்கே எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து சொல்லியிருக்கின்றார். துறையினுடைய அதிகாரிடத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.